திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்மள சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்ல. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இதையெல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. என் மேல விமர்சனம், இப்படி விமர்சனம், நான் என்னமோ காசு வாங்கிட்டேன், நான் அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன். என் கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணனா அதுதான் என் வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும். என் கட்சியும் என் சமுதாயத்துக்கும் என்னைக்குமே நான் என்னால துரோகம் பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. அது நீங்க இது நீங்க நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம கட்சிக்குள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவங்க நான் இன்னைக்கு துரோகின்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த லெவலுக்கு போல. அவங்க இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா கிட்ட இப்படி அப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஐயாவுக்கும் அந்த அவங்கள பத்தி தெரியல. அதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால ஏன்னா நானு இது வரைக்கும் நான் எதுவும் நான் பேசல வெளியே. நேத்து கூட உங்களை பாத்தீங்க. இப்ப ஐயா என்ன மேல கோவம்னா மன்னிச்சுங்க, ஒரு அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது. தொலைக்காட்சியில் ஐயா தானே இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி மன உளைச்சல் இருக்கிற, தூக்கம் இல்லை, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நேர்ல உங்ககிட்ட சொல்லலாம், என்கிட்ட சொல்லலாம், எல்லாம் பண்ணிட்டு போலாம். அதுக்காக நான் தான் சொல்லிட்டேன், இதுல என்ன இருக்குது? அதுல நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். எனக்கு நோக்கம் இந்த கட்சி, இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதான் என்னுடைய நோக்கம். அது என்னால முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, துணிச்சல் எனக்கு இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல் என் பின்னால் கோடிக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளும் இருக்கின்றார்கள், என்னை நம்பி இருக்கின்றார்கள். அவர் நம்பிக்கைக்கு என்னைக்குமே நான் சோட போக மாட்டேன். அது எனக்கு தெரியும். எவ்வளவு பார்த்துட்டேன் நான். இந்தியாவே நான் அமைச்சரா ஐந்தாண்டு காலம் பார்த்த தமிழ்நாடு என்ன இருக்கு? இந்த தேர்தல் என்னால பார்க்க முடியாதா? இந்த கட்சியை வழி நடத்த முடியாதா? அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாதா? தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வர முடியாதா? உறுதியா முடியும், உறுதியா முடியும். நம்பிக்கை, தைரியம், துணிச்சல், செயல் திட்டம், திட்டங்கள்.